Welcome to ckvlogs 0.2. Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ்லைன் பார்த்து தான் வந்திருப்பீங்க. சத்யா ஷோரூமில் தாங்க இருக்கோம். என்ன வாங்க போகிறோன்னு போய் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சத்யா ஷோரூமில் நாங்கள் ஃப்ரிட்ஜு வாங்கலான்னு தாங்க வந்திருக்கோம். ஏற்கனவே இருந்த ஃப்ரிட்ஜு வந்து நாங்கள் 20 இயர்ஸ்க்கு மேலே நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். சாம்சங் ஃப்ரிட்ஜுங்க. அது சூப்பராக இருந்தது. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், தீபாவளிக்கு க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஃப்ரீசரில் வந்து ரொம்ப அதிக கட்டியாக இருந்தது, ஐஸ் கட்டி. அதை என்ன பண்ணேன், ரிமூவ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் ஆஃப் பண்ணி தான் இருந்துச்சு. ரொம்ப கரைய மாட்டேங்குதே, சீக்கிரமாக பண்ணலான்னு சொல்லிட்டு கத்தி வச்சு குத்திட்டேங்க. குத்தினோடனே அந்த கேஸ் எல்லாம் ஃபுல்லாக லீக் ஆகிடுச்சி. உடனே என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு சொன்னேங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. உடனே அவர் வந்து என்ன பண்ணார், ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டார். ஆஃப் பண்ணின உடனே கொஞ்ச நேரம் கழித்து போடலான்னு சொல்லிட்டு போட்டோம். அந்த ஆயில் எல்லாம் அதுலேயே வந்துகிட்டே இருந்துச்சு. உடனே ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜு மெக்கானிக்கை கூப்பிட்டு நாங்கள் சரி பண்ணோங்க. சரி பண்ணும்போது 5000 ஆச்சு சரி பண்ணிவிட்டு. ஆனால் 1 மந்த்து தாங்க நல்லா ஒன்றுச்சு, கூலிங் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சிங்க. அப்புறம் திரும்ப அவரே கூப்பிட்டு கேட்டதுக்கு, இல்லைங்க கம்ப்ரஸில் வந்து ஆயில் போயிடுச்சு, அதனால் இது ஒர்க் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு கேட்டோம். அதுக்கு அவர் வந்து புது கம்ப்ரஸர் தாங்க போடணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்டோம். 5000 கிட்ட வந்துருங்க, கேஸ் ஃபில் பண்ணுறது எல்லாமே சேர்த்து அப்படின்னாங்க. ஏற்கனவே 5000 செலவு பண்ணிட்டோம், திரும்ப 5000 அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தோம். சரி வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு புது ஃப்ரிட்ஜே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு அது புது ஃப்ரிட்ஜு எடுத்தோங்க. வாங்க அந்த ஃப்ரிட்ஜு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதாங்க, ஃப்ரிட்ஜு வந்துடுச்சு. ஃப்ரிட்ஜு கூடவே குக்கர் கொடுத்தாங்க கிஃப்டாக. அப்புறம் ஸ்டாண்டு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. டெலிவரி ஃபீஸும் ஃப்ரீ தான். அப்புறம் நம்மளுக்கு கிஃப்டாக கொடுத்த குக்கரை போய் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. அது என்ன பிராண்டட்னா சௌபாக்கியா பிராண்டு தான். குக்கர் வந்து 3 லிட்டருங்க. நான் 5 லிட்டர் கேட்டிருந்தேன். இல்லைங்க 3 லிட்டர் தான் கொடுக்க முடியும்னு சொல்லி ஆஃபரில் தான் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. பாருங்கள், நல்லா இருக்குங்க குக்கரு. ஆனால் சமைச்சு பார்க்கும்போது தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. வெயிட்லெஸ், ரொம்ப வெயிட்டாகவும் இல்லை, ரொம்ப லேசியாகவும் இல்லை, நல்லா இருந்தது. வெயிட் கொடுத்துருக்காங்க குக்கரு. அவ்வளோதாங்க, சௌபாக்கியா பிராண்டு. நல்லா இருக்குங்களா? வாங்க ஃப்ரிட்ஜை போய் பார்க்கலாம்.
இதுதான் எங்களோட fridge unboxing பண்ணியாச்சு. அன்பாக்சிங் பண்ணும்போது வீடியோ எடுக்க முடியல, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணுறேன். இதுதாங்க எங்கள் ஃப்ரிட்ஜ். இதான் ஆன் பண்ணியிருக்கேன்.
இது வந்து ஃப்ரீசராக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இதுனா ஐஸ் க்யூப்ஸ் போட்டு இது வந்து தண்ணி ஊற்றி வச்சோம்னா, இதில் தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா ஐஸ் கட்டி ஆகிடும். ஐஸ் கட்டி ஆனது இப்படி ரொட்டேட் பண்ணோம்னா இதில் ஐஸ் கட்டி விழுந்துடும். அப்புறம் நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதாங்க ஃப்ரீசரு. இது கன்வெர்ட்டபிள் மாடலு. இங்கே நம்ம மட்டன் சிக்கன் ஃப்ரீசர் உண்டான எல்லா பொருட்களும் வச்சுக்கலாம். அதே மாதிரி மாவு ஸ்டோரேஜும் பண்ணிக்கலாம். ட்ரை மாவுலாம் இங்கேயும் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம கீழே பார்க்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜ் டைப் பாருங்கள். அப்புறம் முட்டை வைக்கிறதுக்கு பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க. முட்டை ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜ்லேயே வைக்கக்கூடாது தான்.
அப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே நான் இன்னும் எதுவும் வைக்கலைங்க. வைக்கும் போது நான் உங்களுக்கு என்னென்ன வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரிட்ஜ் டூர் போடுறேன். அப்புறம் எப்படி வைக்கணும், எங்கெங்கே வைக்கணும் அப்படிங்கிறதையும் போடுறேன் நான் உங்களுக்கு. ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணிவிட்டு 8 ஹவர்ஸ் கழித்து தான் திங்ஸ்லாம் உள்ளே வைக்கணும்னு சொன்னாங்க. அதனால் எதுவும் நான் வைக்கல.
இது வந்து கன்வெர்ட்டபிள். இது வந்து ஃப்ரீசர் மேலே ஃப்ரீசர் பண்ணுறதுக்கு, இது வந்து கீழே ஃப்ரீசர் பண்ணுறதுக்கு. ஏதோ தொட்டுட்டுங்க, சவுண்டு வருது தொடங்கி தொடங்கின்னு. இது வந்து இது ப்ரெஸ் பண்ணோம்னா இது அதிகமாகும் இந்த பக்கம் போகும்போது, இந்த பக்கம் வந்து கம்மியாகும். பார்த்தீங்களா? இது வந்து கம்மி, இது வந்து நார்மல். இதே மாதிரி தான் இதுக்கும். இந்த பக்கம் போணுச்சுன்னா அதிகமாகும் ஃப்ரீசரு. அப்புறம் இந்த பக்கம் வந்தால் கம்மியாயிடும் கூலிங்கு. நடுவில் வச்சா நார்மலு. அப்புறம் 3 செகண்ட் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சோம் அப்படின்னா மேலே ஆஃப் ஆகிடும். அதாவது ஃப்ரீசர் ஆஃப் ஆகிடும். நம்மளுக்கு வெறும் ஃப்ரிட்ஜாகவே கன்வெர்ட் ஆகிடும் ஃபுல்லுமே. இது 3 செகண்ட் அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா பாருங்கள், 3 செகண்ட் அழுத்தி பிடிச்சோம்னா இங்கே ஒரு இது பார்த்திங்களா, இது வந்து கன்வெர்ட் ஆகிடுச்சு. மேலே ஃப்ரீசர் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஃப்ரிட்ஜாகவே மாறிடுச்சு. அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்பவும் நம்ம 3 செகண்ட் அழுத்தி பிடிச்சோம்னா அது ஆஃப் ஆகிடும். அவ்வளோதான். இதுதான் வந்துட்டு எங்கள் ஃப்ரிட்ஜு.
ஃப்ரிட்ஜுக்குள்ளே இந்த ஸ்டிக்கர்லாம் இன்னும் அப்படியே இருக்குதுங்க. அதெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஆன் பண்ணி விடுங்க. எடுத்துகிட்டா தான் நல்லாயிருக்கும். அந்த ஸ்டிக்கர்லாம் பிச்சு எடுத்துகிட்டு இருந்தேன், எடுக்கவே முடியல. பயமாக இருந்தது, எங்கே கீழே கீழே விழுந்துருமோன்ட்டு ஒரு வழியாக எடுத்துட்டேன்.
அப்புறம் இது வந்து கேக்கு அந்த மாதிரி பால் அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். அவ்வளோதான். அப்புறம் இதெல்லாம் கிளாஸு பாருங்கள், கிளாஸ் தான் இது. நல்லா வெயிட்டாக இருக்குதுங்க பயங்கரமாக.
அப்புறம் பிளாஸ்டிக் கவர்ஸ்லாம் உள்ளே வைக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜி வந்து செட் பண்ணவர் வந்து பிளாஸ்டிக் கவர்ஸ் எதுவும் வைக்காதீங்க மோஸ்ட்லி அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் ஏற்கனவே ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர்லாம் வாங்கியிருந்தேன். அதில் என்னென்ன போட்டு வைக்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் அப்கமிங் வீடியோவில் காட்டுறேன், பாருங்கள். எங்கள் ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் அந்த பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. Thank you.